நாளென் செய்யும் வினைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த கோழையன் செய்யும் கொடுங்கூற்றென் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றைத் தாவி அஞ்சிலே ஒன்றாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்ட அயலார் ஊரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் நம்மை அழைத்து காப்பான். ஓம் அனுமந்தாய வித்மகே வாயு புத்திராய தீமகே தந்தனோ மாருதி பிரச்சோத்யாத். பட்டீஸ்வரம் ஸ்ரீ விஷ்ணு துர்க்கையே போற்றி. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஸ்ரீராம் ஆஸ்ட்ரோ யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வார ராசி பலன்கள் மே 11 முதல் மே 17 வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை ஒவ்வொரு ராசியாக பார்க்கலாம் வாங்க. இந்த மே 12ஆம் தேதி பௌர்ணமி திதி வருகிறது. இதுவரைக்கும் எங்கள் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். வாங்க ராசிக்குள் செல்லலாம். மேஷ ராசி அன்பர்களுக்கு வணக்கம். மேஷ ராசி காலபுருஷனுக்கு முதல் ராசி. அஸ்வினி பரணி கார்த்திகை முதல் பாதம் உள்ளடக்கியது. இந்த வார கிரகங்கள் இந்த மேஷ ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது? சூப்பராக இருக்குமா இல்லை சுமாராக இருக்குமா? வாங்க பார்க்கலாம். மேஷ ராசியினுடைய அதிபதி செவ்வாய் பகவான் நீச்சமாக இருக்கிறார். அதனுடைய அதிபதி சந்திர பகவான் வார ஆரம்பத்தில் துலாத்தில் 4ஆம் இடத்திலும் அப்புறம் 5ஆம் இடத்திலும் 6ஆம் இடத்தில் குரு பார்வையிலும் சஞ்சாரம் செய்வது மாபெரும் சிறப்பு. ஆன போதிலும் இந்த செவ்வாய் பகவானுக்கு நீச்சம் பங்கம் கிடைக்கவில்லை. ஆதலால் ராசிநாதன் நீச்ச நிலையில் இருப்பதால் கொஞ்சம் குழப்பமான ஒரு சூழலில் இருப்பீர்கள். எந்த வேலையை எடுத்து செய்யணும், எதை பண்ணணுன்ற ஒரு பிடிமானம் இருக்காது. வேலை பார்க்குற இடம், தொழில் பண்ணுற இடம், உத்தியோகம் பார்க்குற இடத்துல கொஞ்சம் பின்னடைவை கூட சந்திக்க நேரிடலாம். சரி, மற்றபடி உங்களுக்கு வருமானம் வருமா, தொழில் எப்படி அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ தொழில் ஸ்தானத்தை பார்த்தீங்கன்னு சொன்னால் 10ஆம் இடத்து அதிபதி 12ஆம் இடத்தில் இருக்கிறார்.
ஏழரை சனி போயிட்டுருக்கு. சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனமொய் தருள்வாய், சச்சரவின்றி சனீஸ்வர தேவே இச்சகம் வாழ்க இன்னருள் தாத்தா. இந்த ஸ்லோகத்தை சொல்லுங்க. சனிக்கிழமை தோறும் எள்ளெண்ணெய் தீபம் இட்டு வாருங்கள். தலைக்கு வர்றது தலைப்பாயோட போகும். இப்போ 10க்குடையவன் 12ல் இருக்காருன்னு சொன்னால் அப்போ தொழில் ரீதியாக நீங்கள் கடனை உடனே வாங்கி தொழிலை இம்ப்ரூவ் பண்ணுறதோ இல்லை தொழிலை வளர்ச்சி பண்ணுறதோ தொழிலையே நீங்கள் போடக்கூடிய ஒரு நிலை ஏற்படும். தொழிலுக்காக கடன்படுவீங்க, அது சுபம் தானே, தொழில் வளர்ச்சி தானே கொடுக்க போகுது. அப்போது ஒன்றும் குறை கிடையாது. அந்த 11ஆம் இடத்தில் ராகு பகவான் இருப்பது மிக சிறப்பு. 3, 6, 11 எந்த ஒரு பாவகிரகம் இல்லை, எந்த ஒரு சுபகிரகம் இருந்தாலும் அளப்பரிய பலனை தருவார் அப்படின்னு ஜோதிட கிரந்தம் சொல்கிறது. அதோடு மட்டுமா, மிதுனத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் ராகுவை பார்க்கிறார். அப்போ 11ஆம் இடம் சூப்பர் ஆயிடுது இந்த மேஷ ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு. 11ஆம் இடம் என்பது எண்ணிய செயல் ஈடேறுதல், தொட்டதெல்லாம் லாபமயம். எதை கேஷுவலாக நீங்கள் செஞ்சாலும் அது ரெட்டிப்பு வருமானம், மும்மடங்கு வருமானம் கிடைக்கும் என்று சொல்லக்கூடிய ஒரு நிலை. 11ஆம் இடம் சிறப்பாக இருப்பதால் பொருளாதாரத்தில் உங்களுக்கு சங்கடங்கள் இருக்காது. கேட்ட இடத்துல கடன் கிடைக்கும், ரொட்டேஷன் இருக்கும், நல்ல வருமானமும் இருக்கும். எண்ணிய செயல் ஈடேறப் போகிறது அப்படின்னு சொல்லணும். அப்போது அரசு உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய மேஷராசி அன்பர்களுக்கு வேலையில் பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, தேவையான இடத்துக்கு டிரான்ஸ்ஃபர் வாங்கிட்டு போகிறது, மற்ற சலுகைகள் அனைத்தும் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இது விளங்குகிறது. சந்தோஷம் தானே? சொந்த தொழிலில் இருக்கக்கூடியவர்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் வங்கிகளின் மூலமாகவோ இல்லை அரசு துறையோ இல்லை நண்பர்கள் உறவினர்கள் மூலமாக கடன் உதவி பெற்று தொழிலை விரிவாக்கம் செய்து தொழிலையே போட்டு எக்ஸ்பேண்ட் பண்ணி நல்ல சம்பாத்தியத்தை பார்க்க போகிறீர்கள். அதிகபட்சமான உச்சபட்சமான வருமானத்தை பார்க்க போகிறீர்கள் என்று தானே அர்த்தம். சிறப்பான ஒரு காலம். ராசியில் சூரியன் புதன் இணைந்திருக்கிறார். புதாதித்ய யோகம். கல்வி நிறுவனங்கள், கல்வி கூடங்கள், கல்வியாளர்கள், கல்வி பயிலும் மாணவ செல்வங்கள், இவங்களுக்கெல்லாம் ஒரு அற்புதமான ஒரு காலம் நேரம் என்று சொன்னால் மிகையாகாது. இந்த குரு பகவான் இது நாள் வரைக்கும் 9க்கும் 12க்கும் ஆதிபத்தியம் பெற்ற குரு பகவான் 2ஆம் இடத்தில் இருந்தால் சென்ற வாரம் வரைக்கும் உங்களுக்கு நல்ல பொருளாதார வரவு, குடும்பத்தில் நிம்மதி, சந்தோஷம், குதூகலம் இருந்தது.
ஆனால் இப்போ அவர் 3ஆம் இடம் போயிட்டார், முயற்சி ஸ்தானத்தில் இருக்கார். இருந்தாலும் இளைய சகோதர சகோதரிகள் உங்களுக்கு அரவணைப்பாக இருப்பார்கள். அவங்க வீட்டுக்கு நீங்கள் போக, உங்கள் வீட்டுக்கு அவங்க வர, எடுக்கிற காரியங்கள் சக்ஸஸ் ஆகும். குறுகிய தூர பயணத்தால் நன்மைகள் நடக்கும். இது குருவினுடைய ஸ்தான பலம். பார்வை பலம் என்று எடுத்துக்கொண்டால் 7ஆம் வீட்டை குரு பார்க்கிறார். அப்போது திருமண வயதில் இருக்கும் ஆண் பெண் இருபாலருக்கும் இந்த மேஷராசியில் பிறந்த அன்பர்களுக்கு திருமணம் கைகூடி வரும். நண்பர்களால் ஆதாயம், கூட்டு தொழில் சிறந்து விளங்கும், கூட்டாளிகளால் நன்மைகள் நடக்கும். சமூகத்தில் பேரு புகழ் அந்தஸ்து உயர்வடையக்கூடிய ஒரு காலகட்டம். எல்லாத்த விட ஒரு முக்கியமான விசேஷம் என்னன்னா கணவன் மனைவி ஒற்றுமை, அதுதான் ரொம்ப முக்கியம். சிறப்பான ஒரு வாரம். அடுத்தது தனுசுவை குரு பார்க்கிறார். 9ஆம் இடத்தை அதிபதி 9ஆம் இடத்தை பார்ப்பது என்று சொன்னால் ஈஸிலி டு கெட், பாக்கியமான ஒரு சூழல் இந்த மேஷ ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு. தொட்டதெல்லாம் துலங்க போகிறது, தொடாத காரியங்கள் கூட கைகூடி வரப்போகிறது என்று சொன்னால் மிகையாகாது. ஆனால் இது நாள் வரைக்கும் 2க்கும் 7க்கும் உடைய சுக்கிரன் 12ல் இருந்தார். 12ல் இப்பவும் 12ல் தான் இருக்கார். ஆனால் குருவும் சுக்கிரனும் பரிவர்த்தனை யோகத்தில் இருந்தாங்க, ரொம்ப ஓஹோன்னு இருந்தது. ஆனால் இப்போது குரு இப்போ மிதுனத்துக்கு சென்றதால் பரிவர்த்தனை யோகம் இல்லை. அப்போது 2க்கும் 7க்கும் உடைய சுக்கிரன் உச்ச நிலையில் இருந்தாலும் 12ஆம் இடத்தில் இருப்பதால் வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் செலவினங்கள் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டம். ஆனால் அவங்களுக்கு நேரம் நல்லா இருக்குது. அவங்க நல்ல சமூகத்தில் பேரு புகழ் அந்தஸ்தோடு இருக்கக்கூடிய நிலை. அவங்க தேக ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். இருந்த போதிலும் அவங்களால செலவு அப்படின்னா அவங்க உங்கள் பிள்ளைகளோ உங்கள் உறவினர்களோ வெளிநாட்டில் இருக்கும் பட்சத்தில் அவங்க டூர் விஷயமாகவோ அல்லது ஆன்மீக பயணமாக வெளியூர் வெளிநாடு செல்லக்கூடிய ஒரு சூழல் ஏற்படும். அப்போ ஆத்ம திருப்தியும் சந்தோஷமும் கிடைக்கும். மொத்தத்தில் பார்க்கும் பொழுது இந்த மேஷ ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த வாரம் இந்த சூரியன் 4 நாள் மேஷத்தில் உச்ச நிலையில் இருக்கார். அதுக்கப்புறம் 2ஆம் இடத்துக்கு வந்துடுறார். 2ஆம் இடத்துல சூரியன் வந்துட்டாருன்னு சொன்னாலே கொஞ்சம் பார்த்து பேசணுங்க. பேச வேண்டிய இடத்துல பார்த்து பேசணும். வாக்கினை தொழிலாக கொண்டு செயல்படக்கூடியவர்கள் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். கலைத்துறையில் வேலை பார்க்க, சினிமா மற்றும் தொலைக்காட்சி இண்டஸ்ட்ரியில் வேலை பார்க்கக்கூடியவர்கள் ரொம்ப விழிப்புணர்ச்சியாக இருக்கணும். வேலை வாய்ப்பு கிடைக்கும், செலவினங்களும் ஏற்படக்கூடிய ஒரு தருணமாக இது அமைகிறது. மொத்தத்தில் பார்க்கும் பொழுது 13, 14, 15 சந்திராஷ்டம நாட்கள் வருவதால் இந்த சந்திராஷ்டம நாட்களில் எந்த ஒரு புதிய முயற்சியும் எடுக்க வேண்டாம். வழக்கமாக செய்யும் பணிகளை செய்து வாருங்கள். இரவு பிரயாணம் என்பது அறவே வேண்டாம் அப்படின்னு சொல்கிறோம். மற்றபடி வேலை பார்க்குற இடத்துல, தொழில் பண்ண இடத்துல சூதனமாக நடந்துக்குங்க. இந்த 3 நாளும் சந்திராஷ்டமம்னு நடந்துட்டீங்க நினச்சிட்டிங்கன்னா நீங்கள் வரவங்கிட்ட பார்த்து பேசுவீங்க, எச்சரிக்கையாக இருப்பீங்க. மற்றபடி குறை ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லணும். இந்த புத பகவான் இது நாள் வரைக்கும் வக்ரகதியில் இருந்தார். இப்போ வக்ர நிவர்த்தி பெற்றுட்டார். இது சூப்பருங்க. முதல் 3 நாள், அதாவது முதல் 4 நாள் சூரியனோடு சேர்ந்து இருக்கிறார். அதுக்கப்புறம் அவர் வந்து மறுபடியும் சூரியனோடு சேர்ந்து 2ஆம் இடத்துக்கு வந்துடுறார். ரொம்ப சிறப்பான ஒரு நிலை. கடன் காட்சிகள் வரும், செலவினங்கள் ஏற்படும் குடும்பத்தில். மற்றபடி அது சுப செலவாகத்தான் அமையும். குடும்பத்தில் வருமானம் உண்டு, குடும்பத்தில் சந்தோஷம் உண்டு, தொழில் உத்தியோகம் சிறப்பாக அமையும். பிள்ளைகளுடைய நிலை என்று பார்த்தால் 5இல் கேது இருப்பதால் பிள்ளைகளுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும். பூர்வீக சொத்துல ஏதாவது ஒரு லிட்டிகேஷன் வரும். குலதெய்வ வழிபாடு செஞ்சுட்டு போங்க. மற்றபடி இந்த வாரம் டென்ஷன் இல்லாத ஒரு சந்தோஷமான ஒரு வாரம் என்று சொன்னால் மிகையாகாது. முருகப்பெருமானை வழிபாடு செய்யுங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையும். இதுவரைக்கும் எங்கள் சேனலை பார்த்தமைக்கு நன்றி. எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.